உறவுகள் யாவருக்கும் சொல்லுங்க தலைவா, உறவுகள் யாவருக்கும் உறவுகள் யாவருக்கும் வணக்கம் என்கின்ற தன்னுடைய ஒற்றை சொல்லால் இன்றைய சமூக வலைதளங்களிலே கவர்ச்சியும் சினிமாவும் சாப்பாடும் என்று சீர்கட்டு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களிலே நீங்கள் பட்டாவை பெறுவது எப்படி, அரசாங்கத்துடைய விதிகள் எப்படி, ஆர்டிஐ சட்டம் எப்படி, இந்த பதிவு சட்டம் எப்படி, புதிய திருத்தம் எப்படி என்று தன்னுடைய குரல் பதிவாலே தமிழகத்தினுடைய சென்னை நகரில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும், பொள்ளாச்சியில இருந்து பூம்புகார் வரைக்கும் இருக்கக்கூடிய எட்டு கோடி தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ் சமூகத்துடைய தன் தமிழ் குரலாலே அன்னை தமிழுக்கு அழகு சேர்க்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்ட தமிழாலே தட்டி எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய என் அருமைக்குரிய சகோதரர் Common Man Murugesan அவர்கள். இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்களை, சீர்கெட்ட சமூக வலைதளங்களை சிறப்பாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் Common Man Murugesan அவர்கள் தன்னுடைய குரல் பதிவாலே நமக்கு ஒரு அரை மணி நேரங்கிறத இருபது நிமிஷமா மாத்திட்டேன். ஏன்னா நமக்கு நேரம் குறைவா இருக்கு. இருபது நிமிடங்களில் தன்னுடைய கருத்துக்களை முன்வைப்பார். மகிழ்ச்சி.
உறவுகள் யாவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாம் வந்து அமர்ந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பின்னாடி வந்து ஏன்னா கொஞ்சம் சலசலப்பாக இருக்கிறதுனால நம்ம என்ன பேச வர்றோங்கிறது தெரியாது. அது நம்ம எந்திரிச்சு அங்கிட்டு இங்கிட்டு போகும்போது மற்றவங்களுக்கும் அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஏன்னா இந்த நம்ம பேச வர்ற விஷயங்களை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஸோ அதனால சொல்கிறேன், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். நான் இங்கே ஆகஸ்ட் பதினஞ்சு இந்த பரமக்குடி நிகழ்ச்சிக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சில நபர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்களோ இல்லையோ, ஊராட்சி தலைவர்கள் செயலாளர் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இன்னைக்கு கிராம சபை, முக்கியமான ஆளுகளை பூரா இங்கே கொண்டு போயிடுவேன், கேள்வி கேட்குற ஆளு பூரா இந்த கூட்டத்துக்கு வந்துடும், நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே ஒரு ஊராட்சி செயலாளர் நம்மகிட்ட கேட்டார், அவர் வராரா அப்படின்னு. ஆமாம், என் கூட தான் வராரு அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம், அவனை ஒரு கும்பிடு அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம ஒரு பொதுநல நோக்கத்தோட நம்ம செயல்படக்கூடிய நபர்கள் தான் நாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். எல்லாருக்கும் இண்டிவிஜுவல் ப்ராப்ளம் இருக்கும், அதாவது தனிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கும். இந்த ஆர்டிஐ வகுப்புக்கு வந்ததோட நோக்கம் அதுவாக கூட இருக்கலாம். நான் இந்த ஆர்டிஐ வகுப்புக்கு போனால் எனக்கு என்னுடைய பிரச்சனைகள் வந்துட்டு ஒரு தீர்வு கிடைக்கும், நான் இங்கே போனால் வந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க அப்படின்னு இண்டிவிஜுவல் ப்ராப்ளத்தை நோக்கி வந்திருக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள் கண்டிப்பாக இங்கே வந்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி அதை எல்லாவற்றிலையும் தன்னுடைய வேலை, தன்னுடைய நேரம், இன்னைக்கு வந்து முக்கியமாக பணிக்கு போகக்கூடிய நபர்களாக இருப்பீங்க, இதை நான் கற்றுக்கணும் அப்படின்னு வந்திருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு கைத்தட்டு கொடுக்குறாங்க.
நான் ரொம்ப பாராட்டுறேன். அதாவது எல்லாருமே பொதுநலவாதி அப்படின்னு சொல்லிட முடியாது, சுயநலவாதியாக தான் ஆரம்பத்துல ஆரம்பிக்கணும். நானும் ஆரம்பத்துல ஒரு சுயநலவாதியாக தான் இதுல இருந்தேன். முத முத இந்த சட்டத்தை நான் கற்றுக்கொள்வதற்கு காரணம் என்னவென்றால், ரெண்டாயிரத்தி பதினாறுல என்னுடைய தந்தை இறந்துறாரு. அது எத்தனை பேருக்கு நான் என்னுடைய வலையொலியில பேசியிருக்கேன். இருந்தாலும் அது தெரியல அப்படின்னு சொன்னவங்க கை கை தூக்குங்களேன். நான் உங்களோட உங்களை பத்தின டீட்டெயில் எங்களுக்கு முழு முழுசா தெரியாது அப்படின்னு அதை உங்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகமூட்டும் விதமா நான் சொல்ல நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவரு இறப்பு சான்றிதழ் எளிமையா கிடைச்சிருச்சு. எங்களுடைய சொந்தக்காரங்க அதை வாங்கி கொடுத்தாங்க. வாரிசு சான்று வாங்கணும் அப்படின்னு போகும்போது அதுக்கு நம்ம அலையும் போது விஓ ஒரு மாசம் அலையணும். ஒரு மாத காலம் அந்த வாரிசு சான்று வாங்க அலையணும். ரெண்டாயிரத்தி பதினாறு காலையில வாங்க, மத்தியானம் வாங்க, காலையில வாங்க, மத்தியானம் வாங்க. கடைசியில ஐநூறு ரூபா லஞ்சம் கொடுத்தேன். உண்மையிலே நம்ப மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல என்னுடைய தந்தைக்கு நான் தான் மகன் அப்படின்னு அரசாங்கத்துல வாரிசு சான்று வாங்குவதற்கு ஐநூறு ரூபாய் லஞ்சம் கொடுத்து அப்படிதான் நான் வந்து பயணத்தை ஆரம்பிச்சேன் ஃபர்ஸ்ட். ஆனா ஒரு நாள் முழுவதும் வட்டாட்சியர் அலுவலகத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தேன். ஒரு நாள் முழுவதும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் அந்த ஒரு சான்றிதழ் வாங்குவதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டேன். உண்மையிலே இன்னைக்கு நான் அதே வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நான் உள்ள என்று ஆனா பியூன் அங்க மேல சொல்லிடுவார், வர்றாங்க எதுக்குன்னு தெரியல. சென்ற வாரம் நாற்பத்தஞ்சு நிமிடம் உங்க வட்டாட்சியர் முன்னாடி அவங்க நம்மளை கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் பண்ணாங்க. நாற்பத்தஞ்சு நிமிடம் உங்க வட்டாட்சியரோட உட்கார்ந்து அவரோட அறையில பேசுவதற்கு இன்னைக்கு நான் என்னை வளர்த்து கொண்டேன் அப்படின்னா என்னுடைய பாதிப்பு, நான் அடைந்த பாதிப்பு. இப்படித்தான் நீங்க எல்லாரும் பாதிக்கப்பட்டு வந்திருப்பீங்க. நான் மட்டும் ஆர்டிஐ சட்டத்தை கத்துக்கிட்டா போதும், எனக்கு என் பிரச்சனை தீர்ந்தா போதும் அப்படின்னு நினைச்சுதான் நீங்க வந்திருப்பீங்க. ஆனா நான் சொல்றேன், அதை நிப்பாட்டவே முடியாது. அதை நீங்க நிப்பாட்டவே முடியாது. ஒரு தடவை நீங்க ஆர்டிஐ மனு எழுதி பழகிட்டீங்கன்னா அடுத்து உங்க நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. ஏப்பா நீ ஒரு ஆர்டிஐ மனு எழுது, எனக்கு ஒண்ணு எழுதி கொடு அப்படின்னு வருவாங்க. ஒண்ணு ரெண்டு ஆகும், ரெண்டு நாலு ஆகும், நாலு எட்டு ஆகும். நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல உங்க பேரை கேட்டாவே அவர் ஒரு ஆர்டிஐ ஆர்வலர்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எங்க அத்தா பசீரத்தா ஊர்ல வந்து பெட்டிஷன் போடக்கூடிய நபர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவர் போலீஸ் ஆர்டிஐ சட்ட பயிற்சியாளர் நாங்க சொல்ற அளவுக்கு அவர் வந்து வளர்ந்துட்டார். கொஞ்சம் எந்திரிங்க, அவரை நான் பெருமையை பாராட்டணும் இன்னைக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த வயதிலும் ஒரு தேடல், தேடல் இருக்கிற இடத்துல நிச்சயம் வெற்றி இருக்கும். நான் சொல்றேன், இந்த இடத்துல பதிவு பண்றேன். உண்மையிலே நீங்க எத்தனையோ மனு கொடுத்துருக்கலாம், கொடுத்து கொடுத்து நீங்க ஓஞ்சு போயிருக்கலாம். என்ன அரசு அலுவலகம், என்ன மனு கொடுத்தாலும் வாங்கி கிடப்புல போட்டுருவாங்க. நான் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்தேன். அந்த செய்தியில ஒரு பெரியவர் ஒரு கூட நிறைய மனுவை வச்சுட்டு அங்கே கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி வந்து போராட்டம் பண்றாரு. நான் கொடுத்த மனு இந்த கூட நிறைய இருக்கு, எனக்கு தீர்வே கிடைக்கல. இன்னைக்கு அப்படிதான் நீங்க கொடுக்கக்கூடிய மனுக்கு எல்லாமே என்ன ஆயிருது அப்படின்னா, அது பேப்பர் எங்கேயாவது போயிருது, இல்லை அப்படின்னா அது தொலைச்சிங்களா போட்டுருவாங்க. அப்படிதான் இருக்கு நடைமுறை இன்னைக்கு வரைக்கும். ஆனா அந்த மனு என்னாச்சு அப்படின்னு கொடுத்ததே ஆர்டிஐ மூலம் நீங்க கேள்வி கேட்கிற நபர்களுக்கு உண்மையிலே வெற்றி நிறைய கிட்டிக்கிட்டு இருக்கு. அதற்கான வழிமுறைகளை தான் நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்த ஒரு நபர் என்ன செஞ்சேன் அப்படின்னா, பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் என்ன அரசு அலுவலகங்கள் இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். அப்ப என்னையோட சேர்த்து ஒரு நாலு நண்பர்களை முதல் முதல்ல எங்க ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிச்சோம். ஊராட்சியில என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிச்சோம். முதல்ல ஒரு சின்ன வாட்ஸ்அப் தளம் ஆரம்பிச்சோம். ஒரு நாலே பேர் சின்ன வாட்ஸ்அப் தளம் ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சு எங்க ஊர்ல சின்ன மரக்கன்று நடுறது, ஊராட்சியில என்ன வரவு செலவுன்னு கேட்கறது, இப்படிதான் ஆரம்பிச்சோம் எங்களோட பயணங்கள். இன்னைக்கு நம்முடைய Common Man YouTube channel கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பின் தொடர்பாளர்களை பெற்றிருக்குது அப்படின்னா உண்மையிலே அது மிகப்பெரிய, நான் என்னோட வெற்றி நான் சொல்லலை, என் கூட இருந்த நண்பர்கள் என்னை தேட வைத்த அரசு அலுவலருக்கு நான் நன்றி சொல்றேன். உண்மையிலே என்னை அலக்களித்த அரசு அலுவலர் எங்கேயுமே நான் பாராட்டுவேன். நான் ஒரு மேடையில் கூட அவரை திட்டினதே இல்லை. அவர் என்னை ரிஜெக்ட் பண்ணதுனாலதான் இன்னைக்கு உங்க முன்னாடி ஒரு காமன் மேனா நான் வந்து நிற்கிறேன். அதான் உண்மை. இதான் உங்களுக்கு ஒரு ரகசியமா நாங்க சொல்றோம். எந்த இடத்திலிருந்து நீங்கள் புறக்கணிக்கப்படுகிறீர்களோ அந்த இடத்துல உங்க பேரை நிலைநாட்டணும் அப்படின்னா நீங்க தேடணும். இப்ப அக்கிம் சொன்னாரு, தமிழக அரசாங்க சம்பந்தமா அறுநூறு இணையதளங்கள் இருக்குன்னு சொன்னார். எத்தனை பேர் கவனிச்சீங்க? அறுநூறு இணையதளங்கள் இருக்குன்னு சொன்னார். ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்முறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் அறிவிச்சுட்டே இருப்பாங்க. கலைஞர் கனவு இல்ல திட்டம் வருது, சல்ஜீவன் திட்டம் வருது, எஸ்ஜி என்ஆர்ஜிஎஸ்ல இந்த திட்டம் பண்றோம், எங்க ஊர்ல அங்கன்வாடிக்கு இந்த திட்டத்தை ஒதுக்கீடு செய்யறோம், ரோடு போடுறோம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திட்டம், நெடுஞ்சாலைத்துறை பண்ணுவாங்க, வருவாய்த்துறை, பதிவுத்துறை திட்டம் அறிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இணையதளம் அரசு வெளியிட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம அன்றாட வாட்ஸ்அப் யூஸ் பண்றவங்க எத்தனை பேர் இருக்கீங்க சொல்லுங்க? நான் ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்றேன்னு சொல்றவங்க எத்தனை பேர்? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. தேவையற்ற விஷயங்களை நான் பார்க்கறதுக்கு நேரம் செலவிடுறேன் இல்லைங்க, தேவையில்லாத உண்மையிலே இந்த மாதிரி தகவல்களை தேடுவதற்கு நேரம் செலவிடுறேன். இந்த ரெண்டு கேள்வியை நம்ம முன்னாடி வச்சுக்கணும். அப்ப எது நம்மளுக்கு முக்கியம்? இப்ப நானும் உங்களை மாதிரி செல்போன் யூஸ் பண்றேன். ஆனா என்னுடைய தேடல் எதை நோக்கி இருக்கு, என் நண்பர்களுடைய தேடல் எதை நோக்கி இருக்கு, அக்கிமுடைய தேடல் எதை நோக்கி இருக்குன்னா, நாளைக்கு இந்த சமூகத்துக்கு நாம என்ன புதிய சட்டத்தை சொல்லிக் கொடுக்கலாம், என்ன திட்டத்தை புதிதாக சொல்லிக் கொடுக்கலாம், இப்படிதான் எங்களுடைய தேடல். இதே தான் உங்களுடைய தேடலும் இருக்கணும். இன்னைக்கு இந்த வகுப்புக்கு நீங்க வந்திருக்கீங்க பரமக்குடிக்கு. இந்த வகுப்புக்கு போனவங்க என்ன சொல்லிக் கொடுத்தாங்க ஒண்ணுமே புரியல அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. இது உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. அற்புதமா இந்த சந்திப்பு ஒவ்வொரு மனிதனுக்கும் சந்திக்கிறதுக்கு நம்ம பல முயற்சி பண்ணுவோம், அந்த வாய்ப்பு கிட்டவே கிட்டாது. ஆனா எல்லா விதத்திலையும் சேர்ந்து இன்னைக்கு நம்ம சந்திக்கிறதுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சுன்னா பெரிய சந்தோஷம் நான் நினைக்கிறேன். உண்மையிலே ரொம்ப நாளா நம்ம சந்திக்க நினைச்சவங்க பூரா சந்திக்க முடியாமலே போயிருக்கோம். ஆனா இன்னைக்கு எளிமையா இங்க வந்து நம்ம சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, உண்மையிலே கிடைச்சிருக்கு. இதை நம்ம பயன்படுத்தணும்னு சொல்றேன். நீங்க வரலாம், எங்க ஊருக்கு எப்ப வேணாலும் வரலாம். எங்க ஊர்ல எல்லா அடிப்படை தேவைகளையும் ஒரு வார்டு உறுப்பினர், இத்தனைக்கு நான் ஒரு ஊராட்சி வார்டு உறுப்பினர் தான், எங்களுக்கு என்ன தேவைங்கிற எல்லாத்தையும் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். தண்ணீர் வசதிக்கு புதிய டேங்க் கட்டியிருக்கோம், ரெண்டு போர்வெல் போட்டிருக்கோம், புதிய சாலை ஒரு மூணு அமைச்சிருக்கேன், சாலையே இல்லாத இடத்துல சாலை கொண்டு வந்திருக்கோம், இபி டிபார்ட்மெண்ட் தனியாக டிரான்ஸ்ஃபார்மர் வச்சிருக்கோம். எங்கள் ஊருக்குன்னு என்ன அடிப்படை வசதி தேவையோ அத்தனையும் ஒரு பத்தாவது படித்த உண்மையிலே நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலாம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பார்த்துட்டு இருந்தவன். நான் உண்மையிலே சொல்ல போனால் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பார்த்துட்டு இருந்தேன், ஒரு விவசாயியோட மகன். நான் இன்னைக்கு விவசாயம் பார்க்குறேன், ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் இதோட வெற்றியின் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தேடல். நிச்சயம் நாம் எதை தேடுகிறோம் அதுதான் முக்கியம். அப்போ இந்த தேடலில் தான் ஒவ்வொருத்தருடைய வெற்றி இருக்குது. இப்போ நம்ம காமன் மேனை சந்திச்சுட்டா தீர்வு கிடைச்சிரும், ஹக்கீமை சந்திச்சுட்டா தீர்வு கிடைச்சிரும். இப்போ எங்களோட பேசுவீங்க, நாங்கள் ஒரு ஆலோசனை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லிட்டு போவோம். ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறது யாரு? அதை ஃபாலோ பண்ணுறது யாரு? நாங்கள் ஒவ்வொருத்தரையும் ஃபாலோ பண்ண முடியாது. இப்போ ஹக்கீம் சொன்னார், இருபது பேர் ஃபோன் நம்பர் நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னார். இருபது பேரோட ஃபோன் நம்பரையும் கட்டாயம் உங்களுக்கு தந்துருவோம். இன்னைக்கு நீங்கள் உங்களோட சந்தேகங்களை கேட்கறதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ண தான் செய்வீங்க. நாங்கள் என்ன செய்வோம்? இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இதைத்தானே சொல்லுவோம். உங்க கூட இருந்து நாங்கள் வர முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் அதை செய்யணும்னு சொன்னால் அது நீங்கள் தான் செய்யணும். அதை உங்க முதல்ல வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புகிறேன். பொதுவாகவே தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்டிஐ சட்டத்தை கடத்தணும் அப்படின்னு நாங்கள் ஏன் நினைக்கிறோம்னா, இந்த ஆர்டிஐ சட்டம் மூலம் நாங்கள் சாதித்த விஷயங்கள் நிறைய, எண்ணற்ற விஷயங்கள். இப்போ ரீசெண்டாக காலையில் வரும்போது ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பின தகவல் என்னன்னா, இந்த தெருநாய் சம்பந்தமாக ஊராட்சிகளில் இந்த அரசாணை இருநூத்தி ரெண்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா ஊராட்சிகளுக்கும் ஆர்டிஐ போட்டிருக்காங்க. அந்த ஆர்டிஐ மெயின் பண்ணி சென்னையில் தற்போது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தெருநாய்க்கெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கிற தகவலை எனக்கு அனுப்புனார் காலையில். ஆனால் நீங்கள் போட்ட ஆர்டிஐ சக்ஸஸ் ஆயிடுச்சு, வெற்றினா அப்படின்னு சொல்லி. இப்போ இது எதுக்கு சொல்கிறோம்னா, இந்த வெற்றி கதைகளை நீங்கள் கேட்குறீங்கன்னா அதை நீங்கள் செயல்படுத்துங்க. ஒரு அரசாங்க அலுவலகம் அவர் சொல்லிட்டார், மொத்தம் முப்பத்தி ஒரு பிரிவில் முக்கியமான பிரிவுகள் எழுதிருக்கீங்களா? முப்பத்தொரு. உண்மையிலே நான் அவர் பேசும்போது நான் குறிப்பெடுத்தேன்னு சொல்லுங்க, எத்தனை பேர் சொல்லுங்க குறிப்பு எடுத்திருக்கேன்? எடுத்திருக்கீங்களா? கடைசியாக ஒரு ட்விஸ்ட் இருக்கு, என்னன்னா அவர் என்னென்ன பிரிவுகளுக்கு என்னென்ன கேட்பார். அப்படி கேட்டு உண்மையிலே வந்து பதில் சொல்லணும்னா என்ன சொல்றது? இவங்கெல்லாம் என்னடா வகுப்பு நடத்துறாங்க, இவங்க கூட்டத்துக்கு யார் போனாங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால உறவுகள் நீங்க உங்களுடைய, நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா, உங்களுக்கு தேடுதல் முயற்சி ரொம்ப அவசியம். தேடுதல் முயற்சி ரொம்ப அவசியம். நீங்க ஒவ்வொரு நாளும் உங்களோட நாலேஜை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, அதுதான் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்னைக்கு சாதாரண என் கூட இருக்க காளி காளிதாஸ் அவர் ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. அந்த ஐடி நிறுவனம் அவர் நைட் டியூட்டி, உண்மையிலே அவர் நைட் டியூட்டி பார்ப்பார். பகல்ல என்ன செய்வார்னா ஃபோன் பண்ணி, ஏன் சோமா நம்ம ஊர்ல ஏன் இதை சரி பண்ணக்கூடாது, ஏன் அதை சரி பண்ணக்கூடாது, ஏன் பஸ்ஸெல்லாம் வந்து சரியா இல்லை, நே முந்தான கூட எனக்கு ஃபோன் அடிக்கிறார், ஏன் இங்கே நம்ம ரூட்டில் வந்து அந்த பஸ் டிக்கெட்டில் வந்து என்ன சொல்ல சரியாக ஒரு நடைமுறை பின்பற்றாமல் இருக்காங்க, அதுக்கு வந்து ஏதாவது ஆர்டிஐ போடலாமா? அப்போ ஒரு மனிதனுடைய சிந்தனை இரவு முழுவதும் டியூட்டி பார்த்தாலும் தன்னுடைய வேலையை பார்த்தாலும் இந்த சமூகத்தின் மீது கொஞ்சமாவது அக்கறை உள்ள நபராக இருக்க கண்டு அவர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அப்புறம் நேற்று கூட முதற்கொண்டு அதுக்காக ஒரு ஆர்டிஐ ரெடி பண்ணி போட்டோம் நானும் அவரும். ஸோ இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட அக்கறை, நம்ம பொறுப்பு, நம்ம எல்லாருக்கும் என்ன செய்யணும். வந்தோம், ஏதோ ரைட் என் பிரச்சனை தீர்றதுக்காண்டி பேசுனாங்க, ஏதோ போனோம், பேப்பரை காட்டாங்க, கடைசியில் ரெண்டு கேள்வி கேட்டோம், பதில் சொன்னாங்க. தயவு செய்து அப்படி எல்லாருமே இருந்துடாது. இன்னைக்கு சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம், எழுபத்தெட்டு வருடம் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே நம்ம தாத்தா சொல்லியிருப்பாங்க, நம்ம வரலாறு படிச்சிருப்போம், எப்படி சுதந்திரம் வாங்கணும். இன்னைக்கு நாம் இந்த நின்றுட்டு இருக்கிற மண்ணு எத்தனையோ தியாகிகள் ரத்தம் சிந்தின பூமி. உண்மையிலே எத்தனையோ தியாகிகள் ரத்தம் சிந்தின பூமி. ரொம்ப வயது வய அதாவது வசதியான நபர்கள்லாம் வசதியே வேணாம்னு சொல்லிட்டு இந்த நாட்டுக்காக எத்தனையோ போராடி தான் இந்த சுதந்திரத்தை நமக்காக என்ன செஞ்சிருக்காங்க, வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு சுயநலம் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. எல்லாருக்கும் நம்மளுக்கு கண்டிப்பாக குடும்பம் இருக்குது, நம்மளுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. அதன் மத்தியில் கொஞ்சமாவது நம்மளுக்கு என்ன செய்யணும், என்ன இருக்கணும் சொல்லுங்க? பொதுநலம், பொதுநலம் கட்டாயம் இருக்கணும். அது எல்லாரும் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்ததுலேருந்து நான் ஆர்டிஐ வந்து அந்தளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணலை. இப்போ நம்மளை சார்ந்த தம்பிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஆர்டிஐ பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு அரசு அலுவலகத்துக்கு உள்ளே போகணும் அப்படின்னா ஒரு சாமானியனை உள்ளே விட்டுருவாங்களா? ஒரு சாமானியனை உள்ளே விட்டுருவாங்களா? விடமாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெளியே நில்லுங்க, இருங்க சார் வெளியில் போயிட்டு இருக்காரு, மீட்டிங் பேசிட்டு இருக்காரு, இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு அரசு அலுவலகத்தில் இப்போ நாங்கள் குறிப்பிட்ட ஒரு தம்பி, ஒரு இருபது பேர் தம்பிங்க இருக்காங்க. அந்த தம்பியோட பேரை கேட்டாலே வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆர்டி ஆர்வம் இன்னைக்கு என்ன செஞ்சு அவங்களுக்காக எந்த ஆர்டியும் போடுறதில்ல. அவங்க ஊருக்கு தண்ணி வேணும், அவங்க ஊருக்கு சாலை வேணும், அவங்களுக்கு என்ன வசதி இல்லையோ அதை கேட்டு ஆர்டிஐ பதிவு பண்ணுறாங்க. ஆக அவங்களுக்கு அங்கே என்ன செய்யுது, ரெஸ்பெக்ட் இருக்குது. விஓ வந்து ஃபோனே எடுக்க மாட்டார். ஆனால் இப்போ ஃபோன் அடித்தா சொல்லுங்கண்ணே அப்படின்னு கேட்குற அளவுக்கு வச்சுருக்காங்க. இதை நான் ஏன் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், இப்படி உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் மென்மேலும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பழனியிலேருந்து அண்ணே நேற்று சித்திரச்செல்வன் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி, அண்ணா ஆரம்ப சுகாதார நிலையத்தை கலாய் பண்ண வந்திருக்கேண்ணா, கலாய் பண்ண கலாய் பண்ணிகிட்டு இருக்கோம், நீங்கள் பேசுகிறீங்களா டாக்டர்கிட்ட அப்படின்னு கேட்டாங்க. உண்மையிலே அங்கே இருக்க டாக்டர் நம்மளை என்ன நினச்சாங்கன்னா, பெரிய நம்ம ஏதோ ஒரு உயர் பதவியில் இருக்கோம் போல இருக்குன்னு நினச்சிட்டு சொல்லுங்கள் சார், என்ன சார் அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன், எத்தனை பேர் மக்கள் வர்றாங்க ஒவ்வொரு நாளும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு எத்தனை பேர் வர்றாங்க சார்? நூறு பேருக்கு மேலே வர்றாங்க சார். நானே அவங்கள எண்பது பேரை நான் இப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்து முடிச்சிருவேன் சார் அப்படின்னு ஒரு டாக்டர் வந்து நான் எங்கேயோ இருக்கிற நபர் ஏன்ட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. இது காரணம் என்ன நினைக்கிறீங்க? இது காரணம் என்ன நினைக்கிறீங்க? அங்கே ஒரு சித்திரச்செல்வன் ஒருத்தர் போட்ட ஆர்டி, அவர் போட்ட ஆர்டினால தான் அவங்க நம்மகிட்ட பேசுகிறாங்க. அது மாதிரி நீங்கள் உங்களுடைய தேவைகளுக்கு விட்டுட்டு, ஒரு பக்கம் உங்களுடைய தேவைகள் இருக்க தான் செய்யும், ஆனால் பொதுநலம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் என்ன செய்யணும், மூவ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஸோ நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. இருபது நிமிஷம் கொடுத்தாங்க, அதில் கிட்டத்தட்ட நிமிஷம் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் வாய்ப்பு கிடைத்தால் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.